3 சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த மாதிரி நல்லா வாடகை வர்ற மாதிரி 2 போர்ஷன் வீடு தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, எத்தனை பெட்ரூம் இருக்குது, போர் இருக்குதா, செங்கல் கட்டடமா, டிடிசிபி அப்ரூவலா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய ஆல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். இது Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் நல்லா சூப்பரான மெயினான லொக்கேஷனில் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் நம்ம வீடு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் டீசெண்டான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. கேட்டு நல்லா பெரிய கேட் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மேலே படிக்கு படி ரூமும் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி படிக்கு ரூம் கீழேயே உங்களுக்கு ஒரு டாய்லெட் ஒன்று இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிக்கோ நல்லா பெரிய போர்ட்டிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வால் டைல்ஸில் கவர் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வெளியிலே டோர் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிக்கோலேருந்து போகிற மாதிரி ஒரு கிச்சன் ஒரு ஹால் அப்படிங்கிற சைஸில் உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோட ஒரு போர்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த போர்ஷன் நீங்கள் வாடகை கூட்டினா ஒரு 4000 ரூபா வரைக்கும் வாடகை கொள்ளலாங்க. புது வீடுன்றதுனால நீங்கள் தாராளமாக 4000 ரூபாய்க்கு வாடகை விடலாம். ஒரு கிச்சன் ஒரு ஹால் அப்படிங்கிற மாதிரி சைஸில் உள்ளே பூஜை ரூமுக்காக ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடுது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு போர்ஷன் வெளியிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா 1 BHK portion ஒன்று கொடுத்துக்கிறாங்க. ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி இன்னொரு போர்ஷனும் உங்களுக்கு மொத்தம் 2 போர்ஷன் வர்ற மாதிரி வாடகை வர்ற மாதிரி கட்டி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு புது வீடு தான். உங்களுக்கு போர் வசதி எல்லாமே இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு மொத்தம் பார்த்தீங்கன்னா 22க்கு 60ங்கிற சைஸில் 3 சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. மொத்தமாக வாடகை கொட்டினா ஒரு 10லேருந்து 12,000 ரூபா வரக்கூடிய வாடகை வரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஹாலோ பிளாக் பில்டிங்லேயே கட்டிக்கிறாங்க. ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம மாதிரி கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வரும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடு வாரணாசி பாலத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. வாவிப்பாளையம் பக்கத்தில் கூடிய வாரணாசி பாலத்தில் அமைஞ்சிருக்குது. மொத்த விலை பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா தான். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.